பாலமேட்டில் இன்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் அடங்காமல் திமிரி துள்ளி வந்த காளைகளை அஞ்சாமல் வீரர்கள் அடக்க பாய்ந்த மயிர்கூச்செறியும் காட்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளைகளுக்கும் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பரிசுகளை வழங்கி பாராட்டியிருக்கிறார்.
மாடுப்பா. மதுரை மண்டல தலைவர் வாசி சசிகுமார் மாடு தங்ககாசு. அமைச்சர் துணை முதலமைச்சர் வழங்கும் தங்ககாசு. மாடு வெற்றி. விட்டு விட்டு மாடு வெற்றி. ஆகா நல்லா குத்துது, ஆகா பறக்க விடுது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அலங்கை போட்டோகிராபி தமிழன் விக்கி சார்பாக தனக்கன் குளம் சின்னசாமி மாடு. யாருக்கு மாடு? வருகின்ற காலை தனக்கன் குளம் சின்னசாமி நாட்டாமை காளை. வருகின்ற காலை சின் நாட் தனக்கன் குளம் சின்னசாமி காளை. அந்த மாட்டுக்கு மாட்டுப்படி அந்த மாடு பிடிச்சு போ. வருகின்ற காளைக்கு கேளு. வருகின்ற காளைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. விவி நேஷனல் சேரு பாப்பி தலகாணி, கரூர் பாப்பி தலகாணி, காவேரி டிப்டி பேக்கு. வருகின்ற காலை தனக்கன் சூப்பர்.
அனுப்பிச்சு அனுப்பிச்சு மோதிரத்தை அனுப்பிச்சு விட்றேன். போட்டோ போட்டோ
வருகின்ற காலை
மோதிரம் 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 போட்டோ மோதிரம் போட்டோ சும்மா வச்சு போட்டோ ட்ரெஸ்ஸுக்கு போட்டுருலானே.
வருகின்ற காலைக்கு. ஏய்.